Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவில் நடக்கப் போகும் மாற்றத்தை நாளை நீ உணரப் போகிறாய். என் தங்கமே, இது உனக்கான அவசர பதிவு. முழுவதுமாக கேள், தள்ளிவிட்டு செல்லாதே. என் செல்வமே, இன்று நீ காட்டும் பிரியமும் பாசமும் அக்கறையும் அன்பான கண்டிப்பும் கசப்பாகவும் தொல்லையாகவும் நினைப்பவர்களுக்கு காலம் கடந்த பின்னால் தான் தெரியும் இது கசப்பு அல்ல, தன்னை காத்த கவசம் என்று. புரியும் வரை பிரியமுள்ள எதிரியாகவே இருந்துவிடு, தப்பே இல்லை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்று என்பதை நன்றாக பிடித்துக்கொள். ஏன்னா நாளை என்பது விதியின் கைக்குள் தான் இருக்கிறது. எது சரி என்று சொல்ல தெரியாதவர்கள் தான் நீ எடுக்கும் முயற்சிகளை தப்பு என்று இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படுவதை விட யாருக்கும் நீ பாரமில்லை என்று சந்தோஷப்படு. செல்வமே, தடுமாறி வீழ்வதில் தவறில்லை, எழுந்திருக்க எண்ணாமல் இருப்பதுதான் தவறு. ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களைத்தான் நீ பார்த்திருப்பாய். ஆனால் இப்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களைத்தானே அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் அடிபட்ட பின்புதான் எல்லோருடைய உண்மையான முகத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மைதானே? அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் ஒருபோது மறக்காதே. கோபத்தை ஏற்படுத்தும் எந்த செயலிலும் என் பிள்ளையான நீ ஈடுபடக்கூடாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். என்னை துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நல்லதைத்தான் செய்வேன், நல்லதைத்தான் தருவேன், உனக்கானதைத்தான் தருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணையாக இருப்பேன் தங்கமே. துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகி போய்விடும். மிகப்பெரிய சோதனைகள் எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல பெரிய சாதனைகளை சாதனைகளை நான் ஒளித்து வைத்துள்ளேன். அதை நிறைவேற்றப் போகிறேன் தங்கமே. நாளை நீ அதை முழுவதுமாக உணர்வாய். தங்கமே, கடலில் பெய்யும் மழை பயனற்றது, பகலில் எரியும் தீபமோ பயனில்லாதது. அதுபோல் வசதி உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு கூட பயனற்றது, நோய் உள்ளவனுக்கு கொடுக்கும் அறுசுவை உண உணவு கூட பயனில்லாததான். அதுபோல் தான் தங்கமே, முட்டாளுக்கு கூறும் அறிவுரையும் பயனில்லாது. வறுமை தந்த காலத்தில் உறவினர்களின் தயவில் வாழ்வதை விட புலிகள் வாழும் காட்டில் புற்களின் நடுவில் உள்ள மரத்தடியில் வாழ்வது மிக மிக மேலானது. நான் சொல்வது புரிகிறது தானே? பல பறவைகள் இரவில் ஒரே மரத்தில் இருந்தாலும் காலையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் பறக்கிறது.
எனவே நம்மிடம் நெருங்கி உள்ளவர்கள் எப்போதும் நம்முடன் இருப்பதில்லை என்பதை மட்டும் நீ நினைச்சுக்கோ. இதை உணர்ந்து கவலைப்படாமல் வாழணும். பெரிய யானை சிறிய அங்குசத்தை கண்டு பயப்படுது. சிறிய மெழுகுவர்த்தியோ பெரிய இருளை விளக்குது. பெரிய மலை சிறிய உளியால் வெட்டி எடுக்கப்படுகிறது. பெரிய உருவத்தினால் என்ன பயன் தங்கமே? உருவத்தை கொண்டு ஒருவரை ஒருவர் எடை போடக்கூடாது. வேப்ப மரத்தை கிளை முதல் வேர் வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறுமா? மாறாதே. அதுபோல் தான் கெட்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக சொல்லினாலும் அவர்களுக்கு அறிவு வரவே வராது. யானையிடம் இருந்து நூறு அடி விலகி இருங்கள். குதிரையிடமிருந்து பத்தடி விலகி இருங்கள். கொம்புள்ள மிருகத்திடமிருந்து பத்து அடி விலகி இரு. ஆனால் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் ஏமாற்று மக்கள் வசிக்கும் ஊரை விட்டு சென்றுவிடு. எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளில் புடிவாதமாக இருக்காதே. வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள். காடுகளில் நீண்டு நேராக உள்ள மரங்களே முதலில் வெட்டப்படுது. அறியாமையை விட கொடிய எதிரி எதுவுமே இல்லை. உன் கோபத்தை விட கொடிய நெருப்பும் எதுவும் இல்லை. எத்தனை பேர்களுக்கு தெரிய போகுது கெட்டவனுக்கும் நல்ல நேரமும் உண்டு, ராஜயோகமும் உண்டு என்று. ஒருவன் ஆயிரம் தவறுகளை செய்தாலும் அவனது நல்ல நேரம் அவனதை குறிப்பிட்ட காலம் வரை காப்பாற்றிக் கொண்டேதான் வரும். அது அவனுடைய பிறவி பயன் தங்கமே. அவனை பார்த்து பொறாமைப்பட்டு ஒன்றும் ஆகப் போவதில்லை. அவனும் கடவுளால் படைக்கப்பட்டவனதானே. எவ்வளவு நல்லவனாகவும் திறமசாலியாக வாழ்ந்தாலும் கெட்ட நேரம் ஒன்று வந்துவிட்டால் இருப்பதை பறிகொடுத்து நாலு பேரிடம் கையேந்தி நிற்க வைத்துவிடும். ஒருவனுக்கான கால நேரத்தை கடவுள் கணிப்பதில்லை. அவரவர் மற்றும் அவரவர் வம்சாவளியை சேர்ந்தவர்கள்தான் பாவ புண்ணியங்களை தீர்மானிக்கிறது. உண்மைதானே? தெரியுமா? ஒருவனுக்கு எல்லாம் இருக்கும்போது கடவுளின் ஞாபகம் வரவே வராது. ஒவ்வொன்றாக பறிபோகும் நிலைமை வந்தவுடனே அந்த கடவுளுடைய ஞாபகம் வந்துவிடும். கஷ்ட காலத்தில் தானே ஜாதகத்தை தேடி எடுக்க வேண்டிய அவசியம் வருகிறது. எத்தனை முறை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து பரிகாரங்கள் செய்தாலும் நடக்கப் போவது தானே நடக்கப் போகிறது. மனதில் என்ன இருக்கிறது என்று மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நேரங்காலத்திற்கு கிரகங்களுக்கும் தெரியாமல் இருக்குமா என்ன? நிறைய நீயே நிறைய அனுபவத்தை பெற்றிருப்பாய். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு பேரும் உனக்கு ஏதோ ஒன்றை சொல்லித்தானே தருகிறார்கள். எனவே நீ சந்திக்கும் எல்லோரிடமும் அன்போடு நடந்து கொள், நன்றியோடு நடந்து கொள், கருணையோடு இருந்து கொள். உனக்கு எந்த விஷயத்தில் திறமை இருக்கிறதோ அதிலேயே முழு கவனம் செலுத்து. அந்த அதில் மட்டும் நேரத்தை அதிகம் செலுத்து தங்கமே. மற்ற விஷயங்களுக்காக அதிக நேரம் செலவழிக்காதே. அடிக்கடி கவலைப்படவே தேவையில்லை. தேவையெனில் கவலைப்படுவதற்கான ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒதுக்கி வச்சுக்கோ தங்கமே. அதையும் தாண்டி கவலை கொள்ளாதே.
அடுத்து என்ன ஆகப் போகுதோ என எதிர்பார்ப்போடு இருக்காது. என்ன ஆகிடப் போகுது என யதார்த்தமாக இருந்து விடு. அதுதான் உனக்கு நல்லது தங்கமே. ஒரு சில நேரம் வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்கி நிற்காத. எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி தொடர்ந்து விடாமுயற்சி செய். நீ இழந்ததை விட மிக பெரிய வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ நாளை முழுவதுமாக உணரப்போகிறாய். முக்கியமா ஒன்று தெரிஞ்சுக்கோ, நல்ல மனிதர்களை நீ காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமில்லாமல் உன்னிடமிருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் பார்த்துக்கோ. முடிந்தவரை இல்லாதவர்களுக்காக உதவி செய்ய பழகு. பிறருக்கு நீ செய்யக்கூடிய உதவி நேரடியாக கடவுளை போய் சேரும் என்பதை மட்டும் மறவாதே. மனம் முழுவதும் கவலைகளால் நிரப்புவதை விட்டுவிடு. மனம் முழுவதும் நேர்மறை எண்ணங்கள் நிலைத்து நிற்கட்டும். நீ நன்றாக வாழ்வாய் தங்கமே. கடவுள் ஆசி உனக்கு முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக கடவுளின் ஆசியும் அருளும் உனக்கு கிடைக்கும். நீ கிடைப்பதை வைத்து மகிழ்வோடு இருக்க பழகிக்கொண்டாலே போதும், அனைத்தும் உனக்கு இன்பமாக மாறிவிடும். இது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே, இது ஏன் இவ்வளவு தாமதமாகிறது என்ற சில விஷயங்களில் நீ விடியாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு தேவையான நேரத்தில், சரியான நேரத்தில் அதை உன் கரங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கையில் விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் ஒரு மூலையில் முடக்கி போய்விட்டு போய் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறது இருக்கிறாய். அப்படி இருக்கக்கூடாது. எது நமக்கு கிடைக்கும் என்று தெரிகிறதோ அதன் மீது நாட்டம் செலுத்து, அதை ஏற்றுக்கொள். உன் மனமானது பக்குவப்பட்டு கொள்ள வேண்டும். எப்பொழுது எது கிடைக்கும் வேண்டும் என நான் நினைத்து உனக்கானதை நிச்சயமாக செய்வேன். சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள் தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி பெறத்தானே எல்லோரும் விரும்புகிறார்கள். விருப்பம் இருந்தால் மட்டும் வெற்றி கிடைத்து விடுமா? நம்பிக்கை, உண்மை, தன்னடக்கம், ஊக்கம், சுறுசுறுப்பு, முயற்சி என எல்லா விஷயங்களும் ஒன்று சேரும்போதுதான் ஒரு விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் தங்கமே. நிச்சயம் கிடைக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.